மூணு நாளாக பூ பூத்துட்டு இருந்த அல்லி இன்றைக்கி நாலாவது நாள் ஆயிடுச்சு. அதனால் அதுவாக தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. நான் வந்து நேற்றே பறித்து வைக்கணும் சாமிக்கு அப்படின்னு நினச்சேன், விட்டுட்டேன். இதுக்கு மேலே வந்து இது தண்ணிக்குள்ளே போயிட்டு அழுகி தான் போயிடும், வேஸ்ட்டு தான் ஆகும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன இது காமிக்கிறக்காக. இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். இதில் ஒரு குட்டி அல்லி பூ வச்சுருக்கு. இது எவ்வளோ சைஸில் இருக்குது இப்போ உள்ளே வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஐயோ பூ உள்ளே போயிடுச்சு. இப்போ இது வந்து எவ்வளோ சைஸில் இருக்குது, இது எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். miniature அல்லி மாதிரி இருக்குது குட்டியாக. இது வந்து ஒரு நாலு நாளாக பூ வச்சிட்ருக்கு. இனி எத்தனை நாளைக்கு வந்து பூ வைக்கும்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் அல்லிக்காய் வரும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி அல்லின்னு நினைக்கிறேன். குட்டியாக miniature அல்லி மாதிரி இருக்குது. இது வந்து புது அனுபவம். எனக்கு வந்து இலைகள் மட்டும்தான் அனுப்பி வச்சாங்க, வேர் பிடிச்ச மாதிரி. அதுலேருந்து தான் இந்த செடியை வந்து உருவாக்கினேன், இந்த அல்லி செடியை.